வணக்கம், என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. நான் கேரளா அட்டப்பாடியில் சீரக்கடவுங்கிற இடத்துல விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். பூர்வீக தொழிலே விவசாயம் தானே. இந்த விவசாயத்தில் தான் என்னோடய குடும்பத்தை நான் மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கேன். இந்த கலை வந்து எப்படி நான் படித்தேன்னு சொன்னால், எல்லாமே கொரோனா டைம்ல எல்லாம் வீட்டில் சும்மா தானே இருந்தாங்க. அப்போ சரி ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்ட்டு கிடச்ச சாதனம் வச்சுட்டு மூங்கில் கிங்கில் அப்படி கிடச்ச சாதனம் வச்சுட்டு ஒவ்வொரு சாதனம் செஞ்சு அப்படியே பழகுனது தானே. தேங்காய் தொட்டி வச்சுட்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் செய்யும்போது இது எனக்கு அது இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு எனக்கு தெரியாது. சில நாடக கோஷ்டி வந்து வாசித்து பார்ப்பாங்க. எனக்கு அது அப்போ தான் எனக்கு அது இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னே தெரியும். அப்படி ஒவ்வொருத்தர் எடுத்து அதை வாசிக்கும் போது தான் நான் சரி இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட் செய்யலாம், இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு வெரைட்டி வெரைட்டியாக செட் பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொன்றா ஒவ்வொரு வெரைட்டியில் வச்சு செட் பண்ணது அதுக்கப்புறம் தான். முதன்னா ட்ரம்ஸ் செட் பண்ணேன். ட்ரம்ஸ் செட் பண்ணிவிட்டு அப்போது இங்கே வந்து ஒரு நம்ம இங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் மலைமொழி வச்சுருந்தான். அப்போ அந்த மலைமொழி பார்த்து மலைமொழி செட் பண்ணேன். அப்போ அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒன்றா அப்படியே ஒவ்வொன்றா செட் பண்ணி அப்படியே இன்ஸ்ட்ருமெண்ட் செட் பண்ணது தானே. தேங்காய் தொட்டி வச்சுட்டு ஒயின் கிளாஸ் செட் பண்ணேன். பகலை வச்சுட்டு சேரு, டேபிளு, லைட்டு அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று அப்படியே செட் பண்ணி ஒவ்வொன்றும் அப்படி பழகுனது தானே. பொருள் வேஸ்ட்டாக போகுது. அந்த பொருள் வச்சு ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தானே நான் இருக்கிறதுல எல்லாமே வேஸ்ட்டு பொருளாகவே எல்லாம் கலெக்ட் பண்ணி செய்யறக்க ஆரம்பிச்சதா அதுக்கப்புறம் தான். காலையில் எந்திரிப்பேன், காட்டுக்கு தண்ணி கட்டுவேன், மாடு இருக்குது மாடு பார்ப்பேன். இது எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி சும்மா ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் சரி ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் செய்வோம் அப்படிங்கிறது செய்கிறது தான். அதாவது இந்த பாம்பு இன்ஸ்ட்ருமெண்ட்டை இனியும் கூடி கொஞ்சம் கூடுதலாக செஞ்சு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். நான் கொஞ்ச காலில் நீங்கள் கூடி கொஞ்சம் இன்ஸ்ட்ருமெண்ட்டை செஞ்சு கொண்டு வருவேன் நான் வெளியே. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து காட்டுக்குள்ளே தான் இருக்கிறேன், நான் இங்கே தான் செய்கிறேன். ஆனால் எனக்கு ஆர்டரும் எனக்கு நான் ஒவ்வொரு வீடியோவும் நான் போடும்போது எனக்கு ஆர்டரும் ஒரு வீடியோவுக்கு மேக்ஸிமம் 4 ஆர்டரோ 5 ஆர்டரோ செஞ்சு கொடுன்னு எனக்கு புக்கிங் வருது. அப்போ நம்மளுக்கு இந்த அமௌண்ட்டுன்னு சொன்னாலும் அவங்க சரி அவ்வளோதானே அமௌண்ட்டு, எப்போ ப்ரோ நீ செட் பண்ணி கொடுப்ப அப்படி கேட்குறாங்க. என்ன நான் இங்கே இருக்கிறனால எனக்கு மூங்கலாகட்டும் எதாகட்டும் இப்போ தேங்காய் தொட்டியாகட்டும் எதாகட்டும் நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிது. அப்போ எனக்கு இங்கிருந்து எனக்கு செட் பண்ணுறது எனக்கு பக்கம் நம்ம கையில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுன்னு வைங்களேன்.
அடிக்க தெரிஞ்சவங்கள தான் கையில் கொடுத்தா அடிச்சு பார்க்கறது அண்ணா. குழந்தை யார் வந்தாலுமே அடுத்தவங்க வரவங்களுக்கு கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பேன். எனக்கு ரொம்ப அதாவது எனக்கு ஒரு 3-4 மாசமா ஒரு ஆசை இருக்குது. எங்கிட்ட ஒரு வயலின் இருக்குது. அப்போது நான் வயலின் முன்னாடி செஞ்சுருக்கிறேன். ஆனால் இப்போ எனக்கு என்ன ஒரு ஆசைன்னு சொன்னால், நம்ம 8 கால் பூச்சியோட நூல் இருக்கு இல்லைங்களா, அதோட ஸ்டிங்கு பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்டிங்கை வச்சுட்டு ஒரு வயலின் செட் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. ஸ்டிங்கு மாத்திரம் கிடைக்கலண்ணா. ஆனால் அது கண்டிப்பாக செட் பண்ணுவேன்.